திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் அருகே மலையில் இருந்து பாறை உருண்டு விழுந்ததில் 3 வீடுகள் முற்றிலும் சேதமடைந்த நிலையில் வீட்டிற்குள் இருந்த 7 பேரை மீட்கும் பணியில் தேசிய பேரிடர் குழுவினர் ஈடுபட்டுள்ளனர். பெஞ்சல் புயல் காரணமாக கனமழை பெய்து வரும் நிலையில் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் 80 அடி உயரத்தில் இருந்து பெரிய பாறை உருண்டு வந்து 3 வீடுகளின் மேல் விழுந்துள்ளது. இதில் 3 வீடுகளிலும் ஒரு தம்பதியர், குழந்தைகள் என 7 பேர் இடிபாடுகளில் சிக்கி உள்ளதாக தகவல் வெளியானது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை குழுவினர், மாவட்ட ஆட்சியர் பாஸ்கரர் பாண்டியன், காவல் கண்காணிப்பாளர், சுகாதாரம் உள்ளிட்ட அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் நேற்று இரவு முழுவதும் அங்கேயே முகாமிட்டு பாதிக்கப்பட்ட வீடுகளில் ஆய்வு மேற்கொண்டு வந்தனர். இடிபாடுகளை சிக்கியுள்ள மக்களை மீட்க முடியாததால் நள்ளிரவில் இருந்து தேசிய பேரிடர் மீட்பு படையினர் மீட்பு பணியில் ஈடுபட்டு உள்ளனர். இன்று காலை 200க்கும் மேற்பட்ட தேசிய பேரிடர் மீட்பு குழு அப்பகுதி முழுவதையும் தங்களது கட்டுப்பாட்டு கொண்டு வந்து மோப்ப நாய்கள் உதவியுடன் இடிபாடுகளில் சிக்கி உள்ளவர்களை தேடி வருகின்றனர். தொடர்ந்து தீயணைப்பு மீட்பு குழுவினர் மற்றும் தேசிய பேரிடர் மேலாண்மை குழுவினர் ஏராளமான திருவண்ணாமலை குவிந்துள்ளனர். சம்பவம் இப்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் பாறை இடிந்து விழுந்த சம்பவத்தில் ஏராளமான வீடுகள், குடியிருப்புகள் சேதம் அடைந்ததால் அடிப்படை வசதியின்றி தவித்து வந்த குடியிருப்பு வாசிகள் தனியார் பள்ளியில் தங்க வைத்து மாவட்ட நிர்வாகம் உணவு அளித்து வருகின்றன.